வணக்கம், நான் டாக்டர் வீரமாதேவி. மகாபாரதத்தில் வர திரௌபதியை பற்றி சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். திரௌபதியை பற்றி சில கருத்துக்களை முதல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போது அதனோட தொடர்ச்சியாக சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மகாபாரதம் நம்மளுடைய இந்திய திருநாட்டின் இரண்டு இதிகாசங்களில் மிகப்பெரிய இதிகாசம். இதை வியாச பகவான் எழுதினார். இதில் வர பஞ்ச பாண்டவருடைய மனைவி தான் திரௌபதி. அதாவது திரௌபதிக்கு 5 கணவர்கள். பஞ்ச பாண்டவர்கள்னால் தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இவங்க 5 பேருடைய மனைவி தான் திரௌபதி. அந்த காலத்து சம்பிரதாயத்து பிரகாரம் திரௌபதிக்கு நடக்கிற சுயம்வரத்தில் அர்ஜுனன் தான் ஜெயிக்கிறார். அப்போ அர்ஜுனனுக்கு தான் மனைவியாக திரௌபதி வர்றாங்க. ஆனால் அவங்களோட தாயின் கட்டளையினால் 5 பேருக்கும் அவங்க மனைவியாகிறாங்க. வியாச பகவான் முதல் கொண்டு வந்து அதுக்கு காரண காரியங்களை கூறி 5 பேருக்கும் நீ மனைவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சம்மதிக்க வச்சு அப்புறம் அவங்க 5 பேருக்கும் அவங்க மனைவியாகிறாங்க. ஆனால் அவங்க விருப்பப்பட்டது வந்து அர்ஜுனனை தான். அதுக்கப்புறம் அவங்க 5 பேருக்கும் மனைவியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நெறிமுறையை வகுத்து கொடுக்குறாரு. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு மனைவியாக இருக்கணும். அதாவது ஒரு வருஷத்துக்கு தருமருக்கு மனைவியாக இருக்கணும். அந்த சமயத்தில் மற்றவங்கெல்லாம் அவங்கள மனைவியாக நினைக்கக்கூடாது. ஆனால் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சத்யபாமாவுக்கு சொல்லும்போது எல்லா காலகட்டத்திலையும் 5 பேருக்கு உண்டான தேவைகளை அவங்க தான் பார்த்துருக்குறாங்க. ஆனால் இல்வாழ்க்கை தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தரோட ஒரு வருஷத்துக்கு ஒருத்தரோட, அடுத்த வருஷம் இன்னொருத்தர், அப்படி அப்படி ஒரு நெறிமுறையை வகுத்து கொடுக்குறாங்க. அதுபடி தான் அவங்க வாழ்கிறாங்க. இது கேட்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், அவங்க விரும்பினது அர்ஜுனனை தான். ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்கு தருமருக்கு மனைவியாக இருக்கணும், அடுத்த வருஷம் பீமனுக்கு மனைவியாக இருக்கணும், அடுத்த வருஷம் அர்ஜுனனுக்கு மனைவியாக இருக்கணும், அதுக்கு அடுத்த வருஷம் நகுலனுக்கு, அடுத்து சகாதேவனுக்கு. அந்த சமயத்தில் அவங்களோட மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும் அவங்க. மற்றபடி அவங்களுக்கு உண்டான பணிவிடைகள் செய்கிறது 5 பேருக்கும் அவங்க எல்லா காலகட்டத்திலையும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கணவன் மனைவிங்கிற அந்த வாழ்க்கை முறை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளோட. இதில் அவங்க விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லை. அவங்க விரும்பினா அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ அந்த வருஷம் அவங்களோட மனைவியாக இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு வந்து ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் அவங்க நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. இது கேட்குறதுக்கு, அதை பற்றி நினைக்கிறது, சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஆனால் கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஒரு தவ வாழ்க்கை. இந்த காலத்தில் நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
தன்னோட கணவனை சினிமா நடிகைங்களே தன்னோட கணவனை நினச்சிட்டு இருக்கவங்க எத்தனையோ பேர். அப்புறம் கணவனோட வாழும்போதே பல வித நினைப்பில் இருக்குது எத்தனையோ பேர். ஆனால் இவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்க்கும்போது தவ வாழ்க்கை தான். அது போக 14 வருஷம் அவங்க வந்து அவங்களோட வெளியே வனவாசத்தில் இருக்கும்போது 5 பேருக்கு உண்டான பணிவிடையை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை அவங்களுக்கு கிடையாது. அப்போ எவ்வளோ கட்டுப்பாடோட தவநெறிப்படி அவங்க வாழ்ந்திருப்பாங்க. 5 கணவனோட கூட இருந்தாலும் துறவு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இது நல்ல வயசில் இருக்கும்போது தான். அப்போது இதில் நீங்கள் அவங்கள நீங்கள் நல்லா சிந்தித்து பார்க்கும்போது தான் அவங்க எவ்வளோ பெரிய துறவு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்தது. வந்து சிறந்த தவ வாழ்க்கை. அதனால தான் திரௌபதி மேலே அதிகப்படியான ஒரு மதிப்பு வந்தது. பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, மற்ற நெறிமுறைகளும் சரி, பணிவிடைகளும் சரி, அவங்க சிறந்த பெண்ணாக விளங்குறாங்க. ரொம்ப அழகுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கருப்பாக தான் இருப்பாங்களாமா அவங்க, கருப்புன்னு தான் சொல்கிறாங்க அந்த கதையில். ஆனால் நிறைய அரசர்கள் வந்து அவங்களோட அழகை விரும்பி அவங்கள வந்து நீ 5 பேர்த்துக்கு மனைவியாக இருக்கிறீல்ல, எனக்கு மனைவியாருன்னு அவங்கள கேட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகு. அதை தான் அந்த மகாபாரதத்தில் சொல்லப்படுது. நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது முடியாத காரியமாக இருந்தாலும் அவங்களோட சிறப்பு குணங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்மளோட இதிகாசங்களில் இருக்கிற சிறந்த பெண்மணிகளோட வாழ்க்கையை வந்து நம்ம பார்த்து அதுலேருந்து கொஞ்சமாவது நம்ம எடுத்து நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மகாபாரதத்தில் வர மற்ற சிறந்த கருத்துக்களை உங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை அமுத்துங்கன்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.